பாட்டுடை தலைவனின் வரலாற்றை பாடுவதற்கு முன்னர் அவனுடைய நாட்டையும் நகரத்தையும் பாடுவார்கள். அதற்கும் முன்னர் அந்த நாட்டிற்கு வளம் சேர்க்கும் ஆற்றை பாடுவது தமிழ் இலக்கிய மரபு. மனிதகுல நாகரிகம் ஆற்றுப் படுகைகளில் தோன்றி வளர்ச்சியடைந்ததை வரலாறு கூறுகிறது. சிந்து சமவெளி நாகரிகம், நைல் நதி நாகரிகம் போன்ற நாகரிகங்களை உலக வரலாறு உரைக்கிறது. உயிர்களின் வாழ்க்கைக்கு இன்றியமையாத நீரை தந்து நிலத்தை வளமாக்கி வாழச் செய்பவை ஆறுகளே. அறிவாற்றலுடன் விளங்குபவர்கள் நான் காவிரி தண்ணீர் குடித்தவன் என்றும் நான் தாமிரபரணி தண்ணீரை குடித்தவன் என்றும் பெருமையாக கூறிக்கொள்வார்கள். அப்படி என்னதான் அந்த ஆற்று தண்ணீரில் இருக்கிறது? கணினியின் நினைவகத்தில் பயன்படும் சிலிக்கான் சில்லுகள் ஆற்று மணலில் இருந்து தயாரிக்கப்படுகிறது என்ற அறிவியல் உண்மையோடு இக்கருத்தை இணைத்து சிந்தித்தால் ஆற்று தண்ணீரின் மகிமை நமக்கு புலனாகும். பாலியாறு என்னும் பாலாறு தொண்டை நாட்டில் உள்ள ஆறாகும். அது நந்தியம் பெருவரை என்னும் மலையில் உற்பத்தியாகிறது. கரிய மேகம் கடல் நீரை முகந்து நந்தியம் பெருவரையில் பொழிவது காளத்தி வேடர் கண்ணப்பர் வாயில் கொணர்ந்த நீரை சிவனுக்கு மஞ்சனம் ஆட்டுவது போல், அதாவது அபிஷேகம் செய்வது போல் உள்ளது என்கிறார் நாயன்மார்களிடம் ஈடுபாடு உடைய கச்சியப்ப சிவாச்சாரியர். பூட்டு கார்முகம் தன்னொடு.